அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு தனது சொந்த ராசியான மேச ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் மங்களகரமான செவ்வாயால் உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்குமா? குறிப்பா இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள் 11/7/2024 அன்று செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. அதற்கு முன் உள்ள காலகட்டங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்வார்கள். பெரும்பாலும் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என கூறுகிறது ஜோதிட சாஸ்திரம். ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம் ஆவாருங்க. செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதி ஆகிறாரு. பூமிக்காரகன் என்பதால மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், இரத்த சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்ட இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதி ஆகிறாருங்க. நவ கிரகங்கள் மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை உடல் வளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய் ஆவாருங்க. அதே போல ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்குங்க. மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய் தாங்க. குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் 35 வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறாருங்க. இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல நம்மை இறங்க வைப்பாருங்க. பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயின் தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வருங்க. உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்து சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பாருங்க. கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியுங்க. தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பாருங்க. பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடிகட்டி பறப்பாருங்க. அபாரமான லாபம் தருவது. வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இவர் தாங்க. செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் இடமாக வருவதால இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்ட செய்வாருங்க. ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையுங்க. அதே போல இந்த கும்ப மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி 9ஆம் வீட்டில் அவர் ஆட்சி பெறுவதை விட 10ஆம் இடமான தனுசில் நட்பு பலம் பெற்று திக்பலம் அடைவது நல்ல யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். 2ஆம் வீட்டில் ஆட்சி பெறுவது சுமாரான பலன்களையே தருங்க. இவ்வளவு மேன்மை வாய்ந்த இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்ததாக செவ்வாய்க்கிழமை இருக்குதுங்க. அந்த கிழமையில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று பார்க்கும்போது மனித பிறப்பானது நவ கிரகங்களின் அமைப்பு எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்தே அவர்களுடைய ஜாதகமும் அமையுதுங்க. அதே போல் வாழ்க்கையின் பயணங்களும் இருக்குங்க. சில ஜாதகங்களை பொறுத்தவரை ஏதேனும் ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அந்த கிரகத்தை போலவே ஜாதகத்தார்களுடைய மனநிலையும் இருக்குங்க. அனைத்து கிழமைகளும் கிரகங்களை அடிப்படையாக கொண்டுள்ளதுங்க. திங்கள் என்றால் சந்திரன் என்றும், ஞாயிறு என்றால் சூரியன் என்றும் என்பது இருப்பது போல் ஒவ்வொரு கிழமைக்கும் பிறந்தவர்கள் அந்தந்த கிரகத்தால் ஆளுமை செய்யப்படுகிறாங்க. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்கள் குறித்து விளக்கமாக இங்கே பார்க்கலாம். நவ கிரகங்களை பொறுத்தவரை சூரிய பகவான் ராஜாவாகவும் செவ்வாய் தளபதியாகவும் அழைக்கப்படுகின்றாருங்க. செவ்வாய்க்கிழமையில் ஆதிக்கம் செய்யும் செவ்வாய் பகவான் உடல் வலிமையையும் மன வலிமையும் தரக்கூடியவருங்க. அவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை என்று பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே அழகான தோற்றம் உடையவர்களாக இருப்பார்கள். மனதளவில் நல்ல எண்ணங்களை கொண்ட இவர்கள் எதையும் போராடி பெறக்கூடியவர்கள். மற்றவர்களின் மீது அக்கறை காட்டும் குணம் இவர்களுக்கு அதிகம் உண்டு. போலியான விஷயங்களை வெறுக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே மன வலிமையும் உடல் வலிமையும் மிக்கவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நோய்களின் தாக்கம் குறைவாகவே இருக்குங்க. சிக்கல்கள் காரணமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. தொற்று நோய்களில் பாதிப்பு வர அதிக வாய்ப்புகள் இருக்குது. வேலையை பொறுத்த வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல திறமையான செயல்பாடுகள் இருக்குங்க. அடுத்துவிட்டு தொழிலாக இருந்தாலும் அதனை தூக்கி நிறுத்தும் பலம் இவர்களுக்கு உண்டுங்க. மன தைரியத்தோடு எதையும் எதிர்கொள்ளும் திறன் உள்ளவர்கள். பணம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இவர்களுக்கு இணை இவர்கள் மட்டுமே தாங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எப்போதும் இவர்களுக்கு வெற்றி தான் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது செவ்வாய் தனது சொந்த ராசியான சிம்ம ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை மீன ராசினியர்கள் இக்காலகட்டங்கள்ல சஞ்சரிக்க நேரிடும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதி ஆவாருங்க. தன பாக்கியாதிபதியான செவ்வாய் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பொருளாதார உச்ச நிலையை அடையுங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. அருளாளர்கள் மற்றும் ஆன்மீக பெரியவர்களுடைய ஆசனை தக்க சமயத்தில் உங்களுக்கு கை கொடுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்குங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்களில் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. மீனராசினியர்களை பொறுத்தவரை பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்குது. புதிதாக வீடோ நிலமோ வாங்குவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் கூட அந்த முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாயினுடைய சஞ்சாரம் நிகழக்கூடிய தருணங்கள்ல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல ஆதாயம் கிடைக்குங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் வரலாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் நிறுவன மாற்றம் ஏற்படலாங்க. கலைஞர்களுக்கு திடீர் வாய்ப்புகள் வந்து சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டுங்க. பெண்மணிகளுக்கு ஏழரை சனியினால் பிரச்சனைகள் உருவாகலாம். இருப்பினும் தேவைக்கு ஏற்ப வரவு வந்து சேரும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. அதே போல திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. இத்தருணங்கள்ல நீங்கள் மேற்கொள்ள கூடிய காரியங்கள்ல சிறு சிறு தடங்கள் தாமதங்களுக்கு பிறகு நீங்கள் மேற்கொண்ட காரியங்கள்ல வெற்றி கிடைக்குங்க. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல வீட்டிற்கு அருகாமையில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.